Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமி அன்பான வணக்கம். அனைவரும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். ரெண்டு நிமிஷத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகளை பெரும்பாலும் சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரிய உதயத்துக்கு அப்புறமும் செய்யறது நல்லது. முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகு தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. தரையில் உட்கார்றவங்க விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துக்கலாங்க. கங்லா முத்திரை. கங்லா முத்திரையினுடைய பயன்கள்: மனக்கவலை, மன அழுத்தம், மனச்சோர்வு நீங்கி மன அமைதி, சுறுசுறுப்பு, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. உள்ளுணர்வையும் விழிப்புணர்வையும் அதிகமாக்கக்கூடியது. மன ஒருமைப்பாடு, ஜீரண பிரச்சனைகளை சரியாக்கும். நம்முள் ஒளிந்துள்ள திறமைகளை வெளியிலே கொண்டு வரக்கூடியது. இந்த முத்திரையை அஞ்சு நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. ரெண்டு கையிலும் உள்ள இந்த மோதிர விரலை எப்படி வளைச்சுக்கணுங்க. மீதி சுண்டு விரல், நடு விரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணுங்க. கங்லா முத்திரை. ரெண்டு கையிலும் உள்ள இந்த மோதிர விரலை எப்படி வளைச்சுக்கணுங்க. மீதி சுண்டு விரல், நடு விரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணுங்க. கங்லா முத்திரை. ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வருங்க. தேவையான நேரத்தை தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.